Hello friends, welcome to Pebbles. இந்த சிக்னல்லேருந்து நம்ம ரைட் எடுத்தோன்னா பூந்தமல்லி ஹை ரோடு. இதிலிருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே Chennai சென்ட்ரல் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது லெஃப்டில் பார்க்குறது ரிப்பன் பில்டிங். இதுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம ரைட் கட் பண்ணால் சைடு என்ட்ரன்ஸ், அதாவது எம்ஜிஆர் Chennai சென்ட்ரல். இப்போ நம்ம பார்க் பண்ணிட்டு தான் போக போகிறோம். ஏன்னா ஒரு நாள் ட்ரிப்புங்கிறதுனால நம்ம டூ வீலரில் வந்திருக்கிறோம். டூ வீலர் பார்க் பண்ணிட்டு போயிடலாம். பார்க்கிங் சார்ஜஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் தேர்ட்டி தான். நம்மளுக்கு டூ வீலர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கிங் பிளேஸும் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம Chennai சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். திருப்பதி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எல்இடியில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு ட்ரெயின், அதாவது என்னன்னா வந்தே பாரத். இப்போ நம்ம எந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
போகிறது விஜயவாடா வந்தே பாரத். இதில் பிளாட்ஃபார்ம் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஏ. இப்போ அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் எதுனாலும் நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்மளுக்கு வந்து தேவையில்லைன்னா வந்தே பாரத்லேயே வந்து கம்ஃபர்டபுளாக தான்
இந்த ட்ரெயினில் என்னென்னா இந்த ட்ரெயின் அதாவது ஈஸியாக வந்து டிக்கெட் கிடச்சிருக்கு. எங்களுடைய கம்பார்ட்மெண்ட் வந்து C four.
Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்னைக்கு போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி. விஜயவாடா வந்தே பாரத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த ஜேர்னி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எங்கெங்கே போகிறோம், அதாவது எந்தெந்த ஸ்டாப்பிங் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ட்ரெயின்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ட்ரெயின்குள்ளே போக போகிறோம். ரெடியாக வாட்டர் பாட்டில் இருக்குது. ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். Telugu, okay okay okay, so cute.
Hi.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீட்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறாங்க. இப்போ டைம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஒன், ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வந்தே பாரத்குள்ளே என்ட்ரி ஆகிறப்பவே பேப்பர், நியூஸ் பேப்பர் இருக்குது. பார்த்தீங்கன்னா தினமலர் இருக்குது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து. இதை மூணும் நம்ம படிக்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து திருப்பதி போய் சேர்ந்துடலாம். இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டி ஷார்ப்பாக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேயும் வந்து ஸ்க்ரீன் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். Welcome to train number two zero six seven seven M G R Chennai சென்ட்ரல்லேருந்து விஜயவாடாக்கு இது பயணிக்கிறது. பாருங்கள், இதில் அப்படியே வந்து ஸ்க்ரீன் வந்து இந்த எந்தெந்த கோச்சும் அதுலேயே இருக்குது. இப்போ பார்க்கலாம் நம்ம வெளியில். இப்போ தான் நம்ம வெளியில் வரோம். சென்ட்ரல்லேருந்து வெளியில் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா சீட் பொசிஷன் வந்து நல்லா இருக்குது. இங்கே வந்து காஃபி, டீ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ட்ரே இருக்குது. அதே மாதிரி பாட்டில் வைக்கிறதுக்கு நல்லா கால் வைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. Three seater, two seater. So மண்டேங்கிறதுனால கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கோச்சில் பார்த்தீங்கன்னா கூட் க்ரௌடே இல்லை. மேக்ஸிமம் வந்து ஒரு ஆறு பேர் ஏழு ஏழு பேர் இவ்வளோ தான் இருந்தாங்க. இதில் வந்து என்னென்னா, நாங்கள் போகிறது என்னென்னா ஸ்டாப் எங்கேயுமே ஸ்டாப்பிங் கிடையாது. நம்ம டைரெக்டாக Chennai சென்ட்ரல்லேருந்து ரேணிகுண்டா, அவ்வளோதான். One and half hours journey. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கொடுத்துட்டாங்க, ஹாட் வாட்டர் கொடுத்துட்டாரு அவர். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
டீ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்லாம் கொடுக்கலையா?
டீ சூப்பராக இருக்குது.
உண்மையை சொல்ல.
டீ உண்மையாகவே நல்லா இருக்கு.
இப்போ டீ குடிச்சிட்டு நான் வந்து வெளியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா புளியமங்கலம் பார்த்துட்டு இருக்குது.
புளியமங்கலம்
புளியமங்கலம் அதே மாதிரி நகரி, பொன்பாடி இந்த வழியாக தான் வந்து போயிட்டு இருக்குது.
ஸ்டேஷன் வந்து புளியமங்கலம்.
ரேணிகுண்டா டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைமெல்லாம் கிடையாதுங்க. அதாவது என்னென்னா நம்ம ஒரு மூணு பேப்பர் படிக்கிறதுக்குள்ளேயே வந்து ஸ்டேஷன் வந்துடுது, ரேணிகுண்டா வந்துடுது.
அரக்கோணம்
அதாவது Chennai சென்ட்ரல் டு ரேணிகுண்டா தான் ஸ்டேஷனே, அவ்வளோதான்.
இங்கிருந்து தான் அரக்கோணம்.
நம்ம வந்து ஏறுறோம் இறங்குறோம், எங்கேயுமே ஸ்டாப்பிங் கிடையாது வந்தே பாரத்தில். அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த ஸ்டேஷன் என்னென்னா திருத்தணி. இது எல்லாமே இந்த இடத்துல வந்து ஒரு செக் அதாவது ஒரு செகண்ட் தான் வந்து ஸ்பீட் வந்து கம்மியாயிட்டு அதுக்கப்புறம் ஹை ஸ்பீட் எடுத்துருது.
இது திருத்தணியா?
அதாவது ஒன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது திருத்தணிக்கு அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே நம்ம போகலாம். இது வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடம். அதாவது என்னென்னா சூரியன் உதயமாகிறது, அதே மாதிரி ஃபுல்லாக தண்ணி. இது வந்து ஒரு சின்ன பாண்ட், நல்லா இருக்குது பார்க்க, அழகாக இருந்துச்சு. அதாவது ஒரு ஒரு குரூப்பாக நம்ம வந்தோன்னா என்னென்னா ஒரு ஜாலியாக பேசிட்டு ஒரு நல்லா என்டர்டெயின் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதாவது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வித்தின் ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி முடிஞ்சிருது. இப்போ ரேணிகுண்டா வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம்.
பை. ஃப்ரெண்ட் தானே, ஃப்ரெண்ட் தானே, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம்ல. கம். சரி, ஓகே, பை. ஓகே.
இது வந்து என்னென்னா எங்களுக்கு ஒரு டிக்கெட் வந்து கிடச்சிது. அதாவது நம்ம போயிட்டு உடனே வர மாதிரி தான். நம்ம ரேணிகுண்டா வந்துட்டோம்.
யாரும் பார்த்ததே இல்லை.
இங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு கார் வந்து ஆல்ரெடி நாங்கள் புக் பண்ணிட்டோம். புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டென் டென் தேர்ட்டி ஸ்லாட்டுக்கு தான் வந்து நாங்கள் போகணும்.
நம்ம இப்போ ரேணிகுண்டா வந்துட்டோம்.
மேலே கார் புக் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ரேணிகுண்டா ஜங்ஷன்
இப்போ நம்ம Chennai சென்ட்ரலில் இருந்து நம்ம ரேணிகுண்டா வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் வந்து சேர்ந்துட்டோம். ரேணிகுண்டா ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதாவது இங்கேயே நம்ம டிஃபன் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் இருக்குது, நிறைய வசதிகள் இருக்குது. நாங்கள் காருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது என்னென்னா எங்களுக்கு வந்து என்னென்னா இந்த திருமலாவுக்கு வந்தோடனே உடுப்பியில் போயிட்டு ஒரு சூப்பரான உப்புமா பெசரட் தோசையும் ஆனியன் பெசரட் தோசையும் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை. அதனால் உடுப்பி ஹோட்டல் போகிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ காருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பஸ் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து திருமலாவுக்கு போகிற பஸ் தான். இங்கே ஆட்டோ சர்வீஸ் இருக்குது, ஆட்டோலேயும் நம்ம போகலாம், அதே மாதிரி பஸ்லேயும் போகலாம். இங்கேயே பார்த்திங்கன்னா நிறையா வசதி இருக்குது. இப்போ கார் வந்துடுச்சு. இப்போ நாங்கள் காருக்குள்ளே ஏற போகிறோம். இங்கேயே லக்கேஜ் எல்லாம் நாங்கள் பின்னாடி வச்சுட்டு இப்போ காரில் ஏற போகிறோம். இப்போது நம்ம வந்து ரேணிகுண்டாலேருந்து இப்போ நம்ம திருப்பதி உடுப்பி ஹோட்டலுக்கு நம்ம போக போகிறோம். இது வந்து உடுப்பி போகிற வழி தான், அதாவது கீழ் திருப்பதி நம்ம போகிறது. இப்போ உடுப்பி ஸ்ரீனிவாசாவுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது. டிஃபன் சாப்பிட போகிறோம். என்னென்ன ஆர்டர் பண்ணி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதாவது மைசூர் போண்டா, சூப்பரான உப்புமா, பெசரட் தோசை, இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் பெசரட் தோசை, இந்த ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் காஃபி எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ். இப்போ நம்ம சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். இதுதாங்க திருப்பதி. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது திருப்பதி வந்தோன்னையுமே. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து வந்திருக்கேன். இப்போ திருப்பதி வந்துட்டோம், கீழ் திருப்பதி வந்துட்டோம். இதுதாங்க திருப்பதி மலை. இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா நம்ம செக் பண்ணிட்டு தான் போகணும். என்ட்ரி எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் இப்போ மலை ஏறிட்டு இருக்கோம். இது வந்து போகிற வழி உண்மையாகவே வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அதாவது என்ன, ஒரு சுவாமி ஏழுமலையான தரிசனம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியில் நான் போயிட்டுருக்கேன். எப்போ திருப்பதி போய் சேருவோங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்குது என் மனசில். அதே மாதிரி போகிற வழியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கிளைமேட் நல்லா இருந்தது. அதே மாதிரி போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது போகிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்தது இந்த ஜேர்னி. வரப்போ பார்த்திங்கன்னா ஹேர்பின் பெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதாவது தேர்ட்டி செவன் பெண்ட்ஸ் இருக்கும். இப்போ போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே, அதாவது ஹாஃப் அன் ஹவர்லேயே நாங்கள் வந்து திருப்பதி போய் சேர்ந்துட்டோம். டூ வீலரில் போகிற போகிறவங்களும் இருக்காங்க, அதே மாதிரி வேன், கார் இந்த மாதிரி போகிறவங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம திருப்பதி வந்துட்டோம்.
இதுதாங்க திருப்பதி என்ட்ரன்ஸ். இது வந்து டோல்கேட். இதுக்கப்புறம் நம்ம நம்ம வேணால் ரூம் எடுக்கிறதுனால ரூம் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஸ்பெஷல் தர்ஷனில் போகிறதுனால நாங்கள் எதுவுமே இல்லை, ஒன் டே ட்ரிப்பு ஜஸ்ட்டு போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரப்போகிறோம். ஸ்பெஷல் தர்ஷனுக்குன்னு ஒரு இடம் சொல்லிடுறாங்க, ஆல்ரெடி வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நம்ம அங்கே போயிட்டு பார்க் பண்ணிவிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நம்ம போயிடலாம். இந்த கார் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து என்னென்னா வைகுண்டம் தரிசன் தர்ஷன். இந்த இடத்துலையே வந்து எல்லாத்தையுமே அதாவது இறங்க சொல்லிடுறாங்க. இதான் வெயிட்டிங் பிளேஸ். நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து உள்ளே போகணும். நம்ம வந்து செல்ஃபோன் எல்லாத்தையுமே வந்து என்னென்னா ஒரு இடத்துல வந்து நம்ம வச்சுட்டு தான் போக முடியும். ஃபோன் அலௌடு இல்லை, தலையில் பூ வச்சுட்டு போக முடியாது ஸ்பெஷல் தர்ஷனுக்கு. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஏழுமலையான தரிசனம் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. தேவையானவங்க ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம். இதெல்லாமே என்னென்னா திருப்பதியை நம்ம சுற்றி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து என்ன சர்வ தர்ஷன். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்பெஷல் தர்ஷன்னா இதுக்கு வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நம்ம இயர்லி வந்து ஒரு டைம் பேமெண்ட் பண்ணால் அதனோட தர்ஷன் வந்து வேறு. வித்தின் நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லேயே வெளியில் வந்துடலாம். அதுக்கு வந்து இயர்லி இவ்வளோ டொனேஷன் அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி நிறையா வந்து சிஸ்டம் வச்சுருக்காங்க. இது வந்து என்னென்னா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வெளியில், கோயிலுக்கு வெளியில் தான் இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது என்னென்னா திருப்பதிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கனாலே மக்கள் கூட்டம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதாவது இங்கே தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது வந்து லட்டு வாங்குகிற இடம். Two hundred rupees, hundred rupees laddu வாங்குறவங்க வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து என்னென்னா அன்னப்பிரசாதம் சென்டர். இங்கே வந்து என்னென்னா அன்னதானம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. நம்ம வேணுங்கிறவங்க போய் சாப்பிடலாம். சாப்பாடு வந்து என்னென்னா அமிர்தம் மாதிரி இருக்கும், அது சொல்லவே முடியாது. இது வந்து டைனிங் ஹால். ஆனால் வந்து கூட்டம் வந்து ரொம்ப இருந்துச்சுங்க. இங்கே போய் பார்த்தப்போ என்னென்னா நம்மளால் ரொம்ப நேரம்லாம் இருக்க முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஆனால் என்ன இடம் கிடச்சிது, நம்ம சாப்பிட்ற அளவுக்கு என்னென்னா இடமும் இருந்துச்சு. நாங்கள் திவ்யமாக சாப்பிட்டு வந்தோம். பாருங்கள், அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ தரிசனம் முடிச்சாச்சு.
அதே மாதிரி பஸ் ஃபெசிலிட்டி சொல்லவே வேண்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரீ பஸ் தான் கீழ் திருப்பதி போகிறதுக்கு. இங்கே தான் வந்து நான் வந்து ஊதுபத்தி வாங்கினேன். அதாவது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து கவர்மெண்ட்னோடதுங்கிறதுனால உள்ளே போய் எடுக்க விடலை. வெளியிலேருந்து நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க, உள்ளே எடுக்கிறதுக்கு அனுமதி தரல. திருப்பதி ஏழுமலையான நம்ம தரிசனம் செஞ்சிட்டோம். இப்போ வந்து கீழ் திருப்பதி கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா போகிற வழியிலேயே நிறையா டிராஃபிக் இருந்துச்சு. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து நிறையா பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறையா திங்ஸ் வந்து அங்கே குழந்தைகளுக்கு தேவையானதை நம்ம வாங்கலாம். அந்த மாதிரி நிறைய பொருள்கள் இருந்துச்சு. இப்போ நம்ம கீழே இறங்க ஆரம்பிக்கலாம். அதாவது என்னென்னா வரப்போ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஜேர்னி. வ அதாவது என்னென்னா அங்கே ஆரம்பித்ததுலேருந்து வரதே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் போகிறப்ப பார்த்திங்கன்னா பெண்டு வந்து நிறையா இருக்கும். அதாவது என்னென்னா நம்ம இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த போகிற வழியில தான் என்னென்னா நம்ம நடைபாதை, அதாவது நடந்து வரவங்க வந்து இந்த வழியாக தான் வருவாங்க. இங்கே பாருங்கள், அதுக்குன்னே ஒரு தனியாக ரூட் இருக்குது. இந்த இடம்தான், அதாவது நம்ம கீழேருந்து ஏழு மலை ஏறி வருது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்போ எல்லாருமே நடந்து வந்துட்டுருக்குறாங்க. இது ஏழாவது மலைங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக ரோட்டில் தான் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு மலை ஏறி ஏறி வர்றது ரொம்ப, அதாவதுன்னா நாங்கள் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் வந்தோம். எங்கே இருந்தாங்கன்னா ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே நம்ம வரலாம். இப்போ வந்து நாங்கள் கார் வந்து ஸ்பீடு எடுத்துட்டோம். கீழ் திருப்பதி ரெடி ஆயாச்சு. இது போகிற வழி பார்த்திங்கன்னா வரதுக்கும் போகிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது என்ன, பெண்டு வந்து நிறையா இருக்கும். தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம போகிறப்போ இந்த மாதிரி பெண்டு வந்து நிறையா இருந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு இதாக நம்ம பார்த்துட்டே போயிட்டுருக்கலாம். என்னால் வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து வீடியோ கவர் பண்ண முடியல. ஏன்னா இதே மாதிரி தான் ரோடு ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் என்னென்னா அப்படியே நான் வந்து ஒரு வீடியோ லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இறங்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்க ரொம்ப ரசி ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது.
ம்.
எல்லாரும் வாங்கி
வந்துட்டியா?
பத்மாவதி தாயார் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வந்தே பாரத் ட்ரெயினில் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து ஃபோர். ஆக்சுவலாக வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஈஸியாக வரலாம். இங்கே வர்றது எதுவுமே கஷ்டம் கிடையாது. இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். காலையில் நாங்கள் எந்த ட்ரெயினில் போகிறோமோ அதே ட்ரெயின் தான். கரெக்டாக வந்து எயிட் ஓ கிளாக் வந்து வந்துடுச்சு, ட்ரெயின் வந்துடுச்சு கரெக்ட் டைம். இப்போ உள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ வாட்டர் பாட்டில் கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் டோர் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெட் கலர் அந்த க்ரீன் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதே ஓப்பன் ஆகிடும். இப்போ ஷார்ப்பாக வந்து ட்ரெயின் எடுத்துடுறாங்க. எயிட் லெவன் வந்த உடனேயே என்னென்னா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்றாங்க. இப்போ நைட்டுங்கிறதுனால வெளியில் வந்து எடுக்க முடியல. ஒரே ஸ்டேஷன் தான். அதாவது நம்மளுக்கு வந்து என்ன ரேணிகுண்டா டு திருப்பதி. இப்போ வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா போகிறப்ப இருந்த ஒரு பிரிஸ்க் வந்து எங்களுக்கு வரப்போ வந்து இருக்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து மேல் திருப்பதி போயிட்டு டயர்ட் ஆகிட்டோம். இப்போ வந்த உடனேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து சாப்பாடு கொடுத்துட்றாங்க. இது என்னென்னா கோவக்காய் பொரியல்,
என்ன பொரியல்?
அடுத்தது என்னென்னா பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி, பட்டர் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது.
பன்னீர் கிரேவி,
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கூட வந்து என்னன்னா தயிர் கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா எனக்கு தால் கொடுக்கறதுக்கு பதிலாக ரெண்டு பன்னீர் பட்டர் மசாலா கொடுத்துட்டாங்க. வேற வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும்.
பன்னீர்
அடுத்தது கீ ஜீரா ரைஸ், இது ரொம்ப நல்லா இருந்தது.
rice,
அதே மாதிரி பன்னீர் கிரேவியும் ரொம்ப நல்லா இருந்தது. கூடவே வந்து ஒரு தயிர் வந்து ஒரு கப் கொடுக்குறாங்க. அது நம்ம தேவைன்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். இது கூட ரெண்டு ரொட்டி, இந்த ரெண்டு ரொட்டியும் நல்லா இருந்தது, சாஃப்டா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா ஃபுட்டு நீங்க தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ண வேண்டாம். நீங்க வீட்டில் இருந்து எடுத்துட்டு வர்றது கூட ஓகே தான். விஜயவாடாலேருந்து வரவங்க ஒரு சிலர் எடுத்துட்டு வந்தே சாப்பிட்டாங்க.
one two chapati, paneer gravy, curd.
ticket book பண்றப்பவே நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்டோம். லாஸ்ட்ல என்னன்னா ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க, அதுவும் நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனையும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படி இப்படின்னு அப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்கன்னாவே இது Chennai வந்து வந்துடுது. இப்போ Chennai வந்தாச்சு. அதாவது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் ஜேர்னி டைம். அதாவது நீங்கள் உட்காந்தோடனேயுமே உங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சோடனேயுமே வந்து உடனே வந்தது. கரெக்டாக டென் ஓ கிளாக் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ எல்லாருமே இறங்கலாம். ChennaiCentral ரீச் ஆகிட்டோம். இப்போ அடுத்தது என்னன்னா நம்ம மார்னிங் வந்து ஒரு five o'clock five thirty ட்ரெயினுக்கு ஃபைவ் ஓ கிளாக் வந்து நம்ம டூ வீலர் பார்க் பண்ணியிருந்தோம். டூ வீலர் பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ். இப்போ நம்ம பார்க்கிங் இடத்துக்கு போகலாம். இப்போ அப்படியே நடந்து போகலாம்.
இப்போது ரீச் ஆகிட்டோம். டூ வீலர் பார்க்கிங் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வண்டி எடுக்கலாம். ஆல்ரெடி வந்து மார்னிங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதாவது ஒன் டே வந்து நீங்கள் போயிட்டு உடனே வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஆட்டோக்கு தேடி அலையணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. இது ரொம்ப, அதாவது என்னன்னா நீங்கள் பார்க் பண்ணுறதாகட்டும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. என்ன நம்ம ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோர் வந்து நம்ம போயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பூந்தமல்லி ஹை ரோடு வந்துட்டோம் நம்ம. லெஃப்ட்டு, அவ்வளோதான். நம்ம Chennai ரீச் ஆயாச்சு. இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். ரெடி ஆகிட்டோம். ஒரு யூட்டர்ன் அடிப்போம். யூட்டர்ன் அடித்து ஸ்ட்ரெயிட்டாக போகணும். இது எல்லாமே என்னென்னா பூந்தமல்லி ஹை ரோடு தான். ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ChennaiCentral. அப்படியே நீங்கள் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங் தெரியும். இதான் வந்து Chennai நகரத்தினுடைய அடையாளம், அதாவது Chennai மாநகராட்சி. திருப்பதி தரிசனத்தை திருப்தியாக பார்த்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். நைட் பார்த்தீங்கன்னா நம்ம டென் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ரொம்ப திருப்தியான தரிசனம். நன்றி.
Pebbles Tamil.